வெற்றிகரமான சத்தியம், இரட்சிப்பின் அனுபவம், மே நான்கு. ஒரு புதிய துவக்கம். நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்களை மீட்டு கொள்ளத்தக்கதாக காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்திற் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். கலாத்தியர் நான்கு நான்கு ஐந்து. சாலையோரம் பிச்சை எடுத்து கொண்டிருந்த ஒரு அனாதை சிறுமியை பார்த்த லீ லிஜுவான் அவளை தன் மகளாக தத்தெடுத்தார். அதன் பிறகு முன்னாள் தொழிலதிபரான லீ லிஜுவான் எழுபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை தத்தெடுத்திருக்கிறார். அவர்களில் பெரும்பாலானவர்கள் அனாதைகள். அந்த குழந்தைகளில் பலர் பயங்கர உடல்நிலை பிரச்சனைகளுடன் இருந்தார்கள். முன்பு கோடீஸ்வரியாக இருந்த லீ தன் சொத்து முழுவதையும் அந்த குழந்தைகளுக்கு செலவிட்டார். அவர்களில் பலர் வாழ்க்கையில் முதன்முறையாக அன்பை பெற்றார்கள். நாம் இயேசுவிடம் நம் வாழ்க்கையை ஒப்படைக்கும் போது தேவ குடும்பத்தில் நாம் தத்தெடுக்கப்படுவதாக வேதாகமம் சொல்கிறது. நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். ரோமர் எட்டு பதினைந்து. பயங்கரமான பாவங்கள் பலவற்றை பட்டியலிட்ட பிறகு அப்போஸ்தலன் பவுல், உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாயிருந்தீர்கள், ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள் என்று எழுதுகிறார். ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினொன்று. ரட்சிப்பை ஏற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொரு நபருக்கும் அது அருளப்படுகிறது. கிறிஸ்துவின் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். நாம் ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபையை பெற்று அவருடைய அன்பினால் நிரப்பப்பட்டு படிப்படியாக அவருடைய சாயலாக மாறும்போது பாவத்தால் கட்டுப்படுத்தப்படாத வெற்றிகரமான வாழ்க்கை வாழ்வோம். எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் அவருடன் இந்த உறவில் நிலைத்திருந்தால் நாம் நித்திய ஜீவனை பெறுவோம் என தேவன் உறுதியளிக்கிறார். ஒன்று யோவான் ஐந்து பனிரெண்டு. செயலில் காட்டுங்கள். தேவன் தம்முடைய அற்புதமான குடும்பத்திற்குள் உங்களை தத்தெடுக்க தேவன் ஏற்பாடு செய்ததற்காக தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு ஒன்று யோவான் ஒன்று ஒன்பது, எபேசியர் ஒன்று ஏழு, ரோமர் ஆறு நான்கு வசனங்கள். ஆமேன்.